முஸ்லிம்களிடத்தில் சென்று அல்லாஹு அக்பர் என்று சொல் என்று சொன்னால் அவர்கள் அல்லாஹு அக்பர் என்று சொல்வார்கள். கிறிஸ்தவர்களிடத்தில் சென்று கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல சொன்னால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்வார்கள். இந்துக்களிடத்தில் சென்று ஜெய் ஸ்ரீராம் என்றோ வீரவேல் வெற்றிவேல் என்றோ சொல்லச் சொன்னால் இந்துக்களும் அப்படியே சொல்வார்கள். ஆனால் இதற்கு மாற்றமாக ஒருவரை கட்டாயமாக நீ கண்டிப்பாக இதைதான் சொல்லியாக வேண்டும் என்று வேற்று மத சகோதரர்களை சொல்லச் சொன்னால் அது தவறான விஷயம்தான். உதாரணமாக muslim நபர் ஒருவர் இந்து சகோதரர் இடத்தில் நீங்கள் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிதான் ஆக வேண்டும் என்று சொல்லச் சொல்வது தவறு. அப்படி எந்த muslim நபரும் செய்ய மாட்டார். இஸ்லாமிய மார்க்கமும் அப்படி யாருக்கும் கற்றுத்தரவில்லை. ஆனால் சில மதவாதிகள் முஸ்லிம்களிடத்தில் சென்று நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்ல வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். அவர்களை நோவினையும் செய்கிறார்கள். மகாராஷ்டிரா மாநிலம் கன்காவ்லி என்ற இடத்தில் muslim நபர் ஒருவரை அவருடைய மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு முன் அங்கு வந்த சில மதவாதிகள் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லச் சொல்லி அவரை அடித்து கொடுமைப்படுத்தி இருக்கின்றார்கள். அவரை மதவாதிகளிடம் இருந்து தன்னுடைய மனைவி காப்பாற்றும் வீடியோ ஒன்று இப்போது சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இந்த வீடியோவை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் லிங்க் மூலம் சென்று அங்கே சென்று பார்த்து கொள்ளுங்கள். அல்லாஹ் பாதுகாப்பானாக.